போடுகிற அடுத்த தலைமுறைக்கான ஒரு பணி சார்பான அதனோட நிலைப்பாடை இல்லாம பண்ணியிருக்காங்க. அதனால அடுத்த புதிய தலைமுறைக்கு நம்ம பணி வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட 3.5 லட்சம் 4 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஒரு ஒரு துறையிலும் வந்து எல்லா ஊழியரும் பணி அழுத்தத்தில் மன அழுத்தத்தில் இருக்கும். அதை குறைக்கணும். உடனடியாக வந்து நம்ம அனைத்து ஊழியர் அனைத்து துறையிலுமே வந்து பரவலான வந்து காலி பணிகளை உடனே நிரப்ப வேண்டும். அது மட்டும் இல்லாம அடுத்த இளைஞர்களுக்கு வர வேண்டிய வழியை வாட்டி கொடுக்கும்போது இல்லாம இவங்களுக்கு மொழி படிப்புக்கும் ஊதியத்துக்கு ஒரு முரண்பாடு இல்லாம இப்போ வந்து இருக்கிறதுனால ஒரு காலகட்டத்தில் சம்பளத்துக்கே வந்து போராட வேண்டிய நிலைமை வருமா அப்படின்னு நிலைமைக்கு எல்லாமே பயப்படுவாங்க. நிச்சயமா அந்த நிலைமை வராது. நம்ம கூடிதான் ஒன்று கூடிதான் என்றைக்கும் வென்றே எடுப்போம். கோரிக்கை ஜாக்டோ ஜியோ சார்பாக மற்ற கோரிக்கை வெல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லா கோரிக்கை வெல்லட்டும், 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 ஜாக்டோ ஜியோ வெல்லட்டும்.
நன்றி சார், நன்றி. அடுத்ததாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளர் சகோதரி சகாய நிர்மலா.
இந்த ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கால தலைமுறையை உருவாக்கும் அருமைமிகு ஆசிரியர் பெருமக்களுக்கும் அரசுக்கும் மக்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி ஒரு போராட்டம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த போராட்டத்தின் உள்ளாகல முதலமைச்சரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான முன்னெடுத்த அத்தனை போராட்டங்களிலும் பங்கெடுத்து நமக்கு ஆதரவாக பேசி இந்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பெருசா என்னத்தை கேட்டுட்டாங்க, பென்ஷன் தானே கேக்குறாங்க, இதை கூட கொடுக்க முடியாத அளவு ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது யாரா இருந்தாலும் சரி நம்மளுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருப்பவர்களை மட்டுமே அவர்களால் நமக்கு ஆதரவு கொடுக்க முடியும் என்றால் இன்றைக்கு ஆளக்கூடிய அரசை எதிர்கட்சி
பேரடியா இருக்கிறது. இந்த யூபிஎஸ் என்ற திட்டத்தை வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. இந்த யூபிஎஸ் திட்டமானது ஒன்றிய அரசால் கொண்டு வரப்படுகிற திட்டம். இந்த திட்டத்துல பிஎஃப்ஆர்டிஏல ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல எடுத்துட்டு போய் பணம் கட்டின மாநிலங்களுக்கு மட்டும்தான் அது வந்து சரி இது வரும். இவங்க அதுக்குள்ளே அவசரப்பட்டு பணம் கட்டவே இல்லை. இன்னும் அதுல பிஎஃப்ஆர்டிஏல இவங்க பணமே கட்டல. நம்ம மாநிலத்துல மட்டும்தான் இருக்கு அந்த பணம். இவங்க அதுக்குள்ளேயே ஒரு குழு ஒண்ணு அமைச்சிட்டாங்க, நம்ம வந்து யூபிஎஸ்சிக்கு கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது அரசுக்கு தெரியலன்னா நம்மளுடைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர் அமைப்புகளுக்கு தெரிஞ்சுக்கணும் தோழர்களே.
இந்த மாதிரியான ஒரு தவறுதலான வழிகாட்டுதல் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட இந்த கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் அப்ப 509 வாக்குறுதிகள், அவங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதிகள் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அதுல நம்முடைய கோரிக்கைகள் 309. இந்த தமிழக அரசு சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்து 100% கோரிக்கைகளை நிறைவேற்றி விட்டோம்னு சொல்றாங்க. எங்க போச்சு இந்த 309? தோழர் சரியா சொன்னாங்க, இந்த குழு புழு போல கூட நகராதுன்ட்டு. உண்மைதான் அது. இது ஒரு ஏமாற்று வேலை. இந்த 2026 தேர்தலை தள்ளி வைப்பதற்காகவும் நம்மளுடைய கோரிக்கைகளை அடுத்த ஆட்சி வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்காகவும் ஒரு திட்டமிடுதல் தான் இது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு நாட்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. டிசம்பர் மாதம் மட்டும் வரைக்கும் தான் நம்முடைய போராட்டம் என்பதை நடத்த முடியும். அதுக்கப்புறம் தேர்தல் காலம் வந்துச்சுன்னா தேர்தல் பணியில் நம்ம எல்லாருமே இருப்போம். இந்த 10 மாதங்கள் பேனர்ல வந்து சரியான வார்த்தையை கொடுத்திருக்கிறாங்க. இறுதி உத்தத்தில் இருக்கிறோம் என்பது அது மிக சரியான வார்த்தையா இருக்குது. ஏன்னா இப்போ வாங்க முடியலன்னா எப்பவுமே வாங்க முடியாது. அடுத்து இருக்கக்கூடிய கோரிக்கைகள் பென்ஷன் இருந்தாலும் பே கமிஷன் இருந்தாலும் போராடி தான் பெற வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. அதனால அடுத்த கட்ட நகர்வுக்கு நாம் செல்ல வேண்டி இருப்பதால் நாம் வந்து இந்த ஓய்வூதிய திட்டத்தினை இந்த காலகட்டத்திலே பெற்றே தீர்வோம் என்பதை ஜாக்டோ ஜியோ சார்பாகவும் தமிழ்நாடு வருவாய்த்துறை உள்ள சர்வ அலுவலர் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.